வாகனம் ஓட்டும்போது வந்து ஒரு கால் மணி நேரம், அரை மணி நேரம் ஓட்டிகிட்டு இருக்கும்போதே அவங்க தூங்கிடுவாங்க. ஒரு தொடர்ச்சியாக நம்ம வாகனம் ஓட்டும்போது நம்ம சரியாக தூங்கவில்லை, சரியாக ஓய்வெடுக்கலைன்னா, வாகனம் ஓட்டுறவங்க தூங்குறாங்க அப்படின்னா முக்கியமாக டிரைவர்ஸ் வந்து அவங்களுக்கு. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் எஸ். ஜெயராமன், நுரையீரலியல் சிறப்பு மருத்துவர். இன்றைக்கு வந்து வாகன ஓட்டிகள் வாகனம் ஓட்டிகிட்டு இருக்கும்போது தூங்கினால் என்னென்ன விளைவுகள், எதனால் ஏற்படுகின்றது என்று நாம் பார்க்க போகிறோம். வாகனம் ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு தூங்கிடுவாங்க, தூங்கிட்டே வாகனம் ஓட்டுவாங்க. சில பேர் தூக்கம் வந்துடும். அதுக்கு பல காரணங்கள் உள்ளது. அதாவது நமக்கு ஒரு லாங் travel பண்ணுறோம், அதிக நேரம் பயணிக்கிறோம் அப்படின்னா நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு நம்ம வந்து புத்துணர்ச்சியாக நம்ம travel பண்ணணும். car ஓட்டும்போது அந்த மாதிரி வாகனங்களை ஓட்டும்போது நமக்கு தூக்கம் வராமல் இருக்கும். ஒரு தொடர்ச்சியாக நம்ம வாகனம் ஓட்டும்போது நம்ம சரியாக தூங்கவில்லை, சரியாக ஓய்வெடுக்கலைன்னா அந்த களைப்பின் காரணமாக வந்து சில பேர் தூக்கம் வந்துடும். அதனால் விபத்துகள் ஏற்படும். ஒரு சில பேருக்கு வந்து வியாதிகள், தூக்க வியாதிகள் இருக்கும். sleep ஆப்னியா அப்படிங்கிற முக்கியமான வியாதிகள் இருக்கும். ஆகவே வாகனம் ஓட்டுறவங்க தூங்குறாங்க அப்படின்னா முக்கியமாக டிரைவர்ஸ் வந்து அவங்களுக்கு தூக்க பரீட்சை, தூக்கத்தில் சுவாச அடைப்பு நோய், சரியாக தூங்கவில்லையா, அவங்களுக்கு இன்சோம்னியா நோய் உள்ளதா, இல்லை தூக்க கோளாறுகள், சுவாசத்தில் தூக்க அடைப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா தூங்கும்போது அவங்களுக்கு சுவாசம் அடைச்சிடும், அது sleep ஆப்னியான்னு சொல்லுவோம். அந்த sleep ஆப்னியா உள்ளவங்களுக்கும் இந்த மாதிரி வாகனம் ஓட்டும் போது தூக்கம் வந்துடும். இந்த sleep ஆப்னியா வியாதி உள்ளவங்களுக்கு வந்து வாகனம் ஓட்டும் போது வந்து ஒரு கால் மணி நேரம், அரை மணி நேரம் ஓட்டிகிட்டு இருக்கும்போதே அவங்க தூங்கிடுவாங்க. தூங்கிட்டே வண்டி ஓட்டி ஆக்சிடென்ட், விபத்து ஏற்பட்டுரும், அவங்களுக்கு உயிரிழப்பு கூட ஏற்படும். அதனால் வந்து வாகன ஓட்டிகள், டிரைவர்ஸ்க்கு வந்து முக்கியமாக வந்து தூக்க பிரச்சனை உள்ளதா என்று நாம் வந்து கண்டறிந்து நாம வந்து வாகனம் ஓட்டும்போது மிகவும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இப்போ வாகனம் ஓட்டும்போது நிறைய இடங்கள்ல அவங்களுக்கும் உயிருக்கு ஆபத்து, மற்றவங்களுக்கும் ஆபத்து ஏற்படும். ஆகவே இந்த வாகன ஓட்டிகள் வந்து மிக முக்கியமாக தூக்க கோளாறுகள், அதில் sleep ஆப்னியா இருக்கான்னு பார்த்துட்டு இருந்தால் அந்த வியாதிக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வியாதியை கண்ட்ரோல் பண்ணிட்டு நம்ம நல்ல முறையில் அந்த வாகனம் ஓட்டினால் விபத்துகள் ஏற்படாமல் நாம் தடுக்க முடியும். இந்த நிகழ்ச்சியில் வாகன ஓட்டிகள் வாகனம் ஓட்டிகிட்டு இருக்கும்போது தூங்கினால் என்னென்ன விளைவுகள், எதனால் ஏற்படுகின்றது என்று நாம் பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சியில் வேற ஒரு தலைப்பின் வாயிலாக நான் உங்களை சந்திக்கின்றேன். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.